என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளுக்கு வணக்கம். நான் உங்கள் பொறியாளர் சா Thiruma Eroni, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட துணை அமைப்பாளர், திருச்சி. இன்று நமது சிதம்பரம் தொகுதியில் தேசிய போராளி தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு பானை சின்னத்தில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட போது உடன் சாத்தமங்கலம் ஸ்டாலின், சாத்தமங்கலம் அலெக்ஸ், லால்குடி ரபிகான், லால்குடி பூபதி, நன்னிமங்கலம் ரமேஷ், மாங்குடியார் கமல் மற்றும் முன்னாள் மாவட்ட செயலாளர் ஆசி நீலவாணன் மற்றும் மேலிட பொறுப்பாளரான அண்ணன் தங்கதுரை அவர்களுடன்.
ஒரு தோழமை இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, திராவிட முன்னேற்ற கழகம் கிட்டத்தட்ட ஒரே ஒரு தேர்தலை தவிர எல்லா தேர்தல்களும் இணைந்து பயணப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கும் அண்ணன் அவர்கள் எங்களை அரவணைத்துக் கொண்டு இரண்டு தொகுதிகளை வழங்கியிருக்கிறார். இந்த இரண்டு தொகுதிகளிலும் நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்தியிருக்கிறார். நான் நாற்பது தொகுதிகளிலும் போட்டியிடுகிறேன் சிதம்பரம் உட்பட என்று கூறியிருக்கிறார். அவருடைய வாழ்த்துக்களோடு வந்திருக்கிற எனக்கு உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே வாரி வழங்குங்கள். பானையில் போட்டு வைப்பது எல்லாம் பாதுகாப்பாக இருக்கும். தானியத்தை போட்டு வைத்தாலும், அரிசியை போட்டு வைத்தாலும், பருப்பை வைத்தாலும், குடிநீரை வைத்தாலும், பழ கஞ்சியை வைத்தாலும் அது பாதுகாப்பாக இருக்கும். அதை போல் உங்கள் வாக்குகளை பானையில் போடுங்கள். இந்த நாடு பாதுகாப்பாக இருக்கும், ஜனநாயகம் பாதுகாப்பாக இருக்கும் என்று சொல்லி இவ்வளவு சிறப்பான வரவேற்பை வழங்கிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து, இந்த ஏற்பாட்டை செய்த ஒன்றிய கழக செயலாளர் பெருமதிப்பிற்குரிய அண்ணன் ஆலத்தூர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கும் அவரோடு களத்தில் இருக்கிற அத்தனை தோழர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
மாட்டுக்கறி இல்லைனாக்கா எங்க பிள்ளைங்க துடிக்கும்.